ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சில நாட்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு சில நாட்கள் கடினமாக உழைக்கவும் வேண்டியிருக்கும். இன்று கொஞ்சம் வேலைகள் கடினமாக இருக்கும். அதை சிரமம் பார்க்காமல் முடித்துவிடு. அப்போதுதான் அடுத்து வரும் நாட்கள் எளிதாக இருக்கும். உடல் கொஞ்சம் சோர்வாக இருக்கிறதே அப்பா என்று கூறுகிறாய். உன் சோர்வை போக்க உனக்கு தேவையான சக்தியை நான் உனக்கு தருவேன் பிள்ளையே. கடமையை செய்ய மறவாதே. உனக்கு தரிசனம் கிடைக்கும். இன்று உன் பிரார்த்தனைகளை நல்லபடியாக செய்து முடிப்பாய். குழந்தைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு வைகாசி விசாகத்திற்குள் நல்ல செய்தி கிடைக்கும். ஆனால் மனம் எதிர்மறையின்றி நேர்மறையாக இருக்க வேண்டியது அவசியம். கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் முயற்சி செய்பவர்களுக்கு நிச்சயமாக பலன் உண்டு பிள்ளையே. முருகன் அருளால் என் கடமைகளை செய்ய தேவையான சக்தியை பெறுகிறேன் என்று பதிவிடு.